எங்களோட பனம்பாத்தியில இருந்து எடுத்த கிழங்கு நான் அது புழுக்கொடிகள் ஒடிகள் எல்லாம் போட்டதில் மிச்சம் நல்லதாக பார்த்து எடுத்து மொத்தமாக எடுத்து வச்சிருக்கிறேன். இதில் துவையல் செய்து பார்ப்போம்ண்டு. இப்போ இந்த கிழங்கை இந்த குந்துகள் கலட்டணும். குந்தண்டு வழியார கிடக்கிற தும்பு. இப்போ தும்புகளை கலட்டினா தான் எங்களுக்கு இடிக்கவும் சுகமாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் குந்துகள் தடக்காது. இப்போ நாங்கள் இதை குந்துகளை கலட்டுறதுக்காக இதை பிரித்து சின்ன சின்ன துண்டுகளாக முறிக்க போகிறோம். இதுதான் அந்த நடுவுக்கு உள்ள பீலின்னு சொல்லி இது சாப்பிடலாம். இந்த பீலி இது இதில் சின்ன சின்ன துண்டுகளாக முறித்து விட்டால் இந்த குந்துகள் கிடக்கு பாருங்க, முறிச்சு எடுக்க இந்த குந்துகள் எல்லாம் வந்துடும். இதை வட்டமாக சீவ போகிறேன். வட்டமாக சீவிட்டு அதுவும் குத்தி விரலில் குத்தி, இது வேறு ஒரு துவையல், அது வேறு துவையல். அது வந்து ஒன்று இனிப்பு, ஒன்று உரைப்பு துவையல் செய்ய போகிறேன். பனங்கிழங்கு வந்து எவ்வளவு உடம்புக்கு நல்லது என்ன மாதிரின்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மலச்சிக்கல், வயிற்று கோளாறு, உடம்பு வெயிட்டுகள் எல்லாத்துக்கும் பொதுவாக பனை சாப்பாடு வந்து முக்கியமானது. அப்போ இதை இடைக்கிட நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்க்கலாம். பனங்கிழங்கு நெடுகவும் கிடைக்காது. இது கிடைக்கிற நேரம் தான் இது செய்யலாம். இல்லாட்டி போய் இந்த ஒடியல் புட்டு அதுகள் சாப்பிடலாம். அப்போ இதே இன்றைக்கு உங்களுக்கு செய்து காட்ட போகிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு உரல்ல தான் இந்த துவையல் செய்து காட்ட போகிறேன். இப்போ உடைச்சி வச்ச இந்த கிழங்கு உரலுக்க போடுறேன். இதை முதல்ல நல்லா இடிக்க வேணும். நல்லா மாவாகிறதுண்டு ஆக மாவாகாது, கொஞ்சம் இதை இடித்து போட்டு தான் மற்ற இதுகள் சேர்க்க போகிறோம். எல்லாம் சின்ன பிள்ளைகளெல்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவீங்க. கிழங்கு சாப்பிட கொஞ்சம் பஞ்சியாக இருக்கும். இதண்டா ஒரு உருண்டையை பிடிச்சி கொடுத்து விட்டால் ஓடி ஓடி சாப்பிடுவீங்க. இதை முதல் இப்போ ஓரளவு இடிவட்டு வந்துட்டுது. இதுக்கு இப்போ நான் இனிப்புக்கு சர்க்கரை தான் போட போகிறேன். சர்க்கரை கட்டி இதுவும் இடிபட வேணும். இப்போ இதே முடிக்க மிச்சம் இடிபட்டுடும். இதுக்கு இப்போ ஒரு சொட்டு அரைச்ச உப்பு போடுறேன். உப்பு என்னத்துக்காக போடுறதுண்டா, இந்த இனிப்பு சாப்பாடுகளுக்கு இப்போ உப்பு போட்டால் கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். இதோட தேங்காய் பூ இதையும் போட்டு இடிக்க போகிறேன்.
இப்போ இறக்குவோம். நல்லா சேர்ந்துட்டுது. இதுக்கு இப்போ சிவப்பாக கிடக்குன்னு யோசிக்கிறப்பீங்க. இது 2 சிவரத்தம்பூ போட்டேன் நான். சிவரத்தம்பூவும் உடம்புக்கு நல்லந்தானே. இப்போ அதையும் போட்டு சேர்த்து விட்டு கிடக்கு. இதை இறக்கிட்டு உருண்டை பிடிப்பேன். இப்போ நாங்கள் அதே உரலுக்கு இனிப்பு துவையல் செய்தது தானே, அதே உரலுக்கே இப்போ உரைப்புக்குரிய துவையல் செய்ய போகிறோம். இதுக்கு 2 மிளகாயும் அதுக்குரிய உப்பும் போடுறேன். முதல் இது ரெண்டையும் இடிப்போம். அப்போ தான் அந்த மிளகாய் இடிபடும். மிளகாய் உப்பு இடிபட்டுட்டுது. இப்போ நாங்கள் வெட்டி வச்ச இந்த கிழங்கு இதைத்தான் போட்டு விட போகிறோம். இப்போ இந்த கிழங்கு இடிபட்டு வந்துட்டுது. ஓரளவு இடிபட்டுருக்கு. மிச்சம் இன்னொரு காய் இடிக்குவோம். இதுக்கு 5-6 மல்லி, 2 உள்ளிப்பல்லு போடுறேன். இதோடு 5-6 மிளகு உரைப்பு வேண்டபடியாக இந்த இதுகள் சேர்க்கிறேன். சேர்த்துட்டு ஒரு துண்டு கருவேப்பமிலையும் இதோட சேர்க்கிறேன். இது நல்ல வாசம் நல்லா இருக்கும். இந்த இடிப்போம். இப்போ இதுக்குரிய தேங்காய் பூவை போடுவோம். உரைப்பு இதென்றாலும் அதுக்கு தேங்காய் பூ கொஞ்சம் சேர்க்கத்தான் வேணும். தனி கிழங்கோட இடித்து அது பிடிக்கவும் இல்லாது. இந்த தேங்காய் பூவையும் சேர்த்து இடிப்போம். தேங்காய் பூ நல்லா சேர்ந்துட்டுது. உரைப்பு தேங்காய் எல்லாம் போட்டாச்சு. இப்போ இதுக்கு இப்போ ஒரு கொஞ்சம் தேசி புளி கொஞ்சம் விட போகிறேன். தேசி புளியும் விட்டால் இன்னும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். தேசி புளி விடுறேன். விட்டு போட்டு அதே முறுக்கா சேர்த்து இடித்து போட்டு இறக்குவோம். இதை இனி இறக்கி கொண்டு போய் உருண்டை பிடிப்போம். இதுதான் நாங்கள் செய்த கிழங்கு துவையல். இது இனிப்பு துவையல், இது உரைப்பு துவையல். இதுக்கு வந்து இந்த கிழங்கு தும்பெடுத்து சின்ன துண்டாக்கி போட்டு சர்க்கரையும் தேங்காய் பூவும் ஒரு சொட்டு பூவும் போட்டு இந்த சிவரத்தம்பூவும் தொட்டு போட்டேன். எனக்கு அது பிடிச்சது, அதால் போட்டேன்னா பிச்சு போட்டு கிடக்கு. இடித்து உருண்டை எடுத்து வச்சிருக்கிறேன். இதுக்கு வந்து செத்தல் ரெண்டு போட்டு உப்பும் கொஞ்சம் போட்டு முதல் இடித்து போட்டு இப்போ இந்த கிழங்கு தும்பு ஆட்டினதை போட்டு இடித்து பேருந்து உள்ளி, மிளகு, மல்லி, கருவேப்பமில்லை அதிலெல்லாம் சுவை ஊட்டிகள் தான் எல்லாம் போட்டால் கொஞ்சம் உரைப்புக்கு நல்லா இருக்குமெண்டு. இப்போ தேங்காய் பூவும் போட்டு இடித்து போட்டு கடைசியாக இப்போ தேசி புளி விட்டு ரக்கின் தான். இது உரைப்பு சாப்பிட்றவைக்கு இது பிடிக்கும், இனிப்பு சாப்பிட்றவைக்கு இது பிடிக்கும். ரெண்டும் நான் சாப்பிட்டு பார்த்தேன்னா நல்லா தான் கிடக்குது. உங்களோட உடம்பு வருத்தங்கள் இதுகளுக்கு இந்த பனஞ்சாப்பாடு அடிக்கடி சாப்பிட்றது நல்லா இருக்கும். இந்த துவையல் உங்களுக்கு செய்து காட்டணுமென்று நினச்சி கொண்டு இருந்தது. இன்றைக்கு தான் அதுக்கு சந்தர்ப்பம் கிடைச்சது. இதை நீங்கள் செய்து உடம்பு சுகத்தை பேணவும் வேணும். நல்ல உடம்புக்கு நல்ல ஒரு சத்தான நோய் நொடி இல்லாத பனை உணவுகள் வந்து எல்லாருக்கும் ஒரு விக்கனம் இல்லாத உணவு. இதுதான் இன்றைக்கு எங்களுக்கு காலை சாப்பாடு. நாங்கள் இதான் சாப்பிட போகிறோம். நீங்களும் செய்து சாப்பிடுங்க. நன்றி.